தாமரை பூவில் அமர்த்தி உன்னை, தாமரை பூவில் அமர்த்தி உன்னை செந்தூர திலகமிட்டு மகிழ்வே நான். தாமரை பூவில் அமர்த்தி உன்னை சிந்தையில் என்னாலும் நின்றிடம் தாயே, சிந்தையில் நின்றாடும் நின்றிடம் தாயே. சிறந்தவளே கருணையை பொழிந்தவளே செந்தாமரை பூவில் அமர்த்தி உன்னை. அலைமகள் கலைமகள் மலைமகள் நீயே, அனைத்திலும் நீயேதான் எந்த நம்மா. அனுதினம் போற்றி உன்னை வழிபடுவே நான், அனுதினம் போற்றி உன்னை வழிபடுவே நான். அனைத்தனை காத்தே அருள் புரிவாயே. தாமரை பூவில் அமர்த்தி உன்னை, செந்தாமரை பூவில் அமர்த்தி உன்னை.